Hi viewers, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் நாம ஒரு ஆர்கான்சா saree ஒன்று வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ meeshoவில் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய டெக்ஸ்டைல்ஸ்லையுமே வந்துட்டு இந்த ஆர்கான்சா saree வந்துட்டு பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த ஆர்கான்சாலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டெக்ஸ்டர் பேஸ் பண்ணி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் ஒன்று தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய saree. அதே மாதிரி இதில் வந்து ரிச் லுக் என்ன கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஸ்டோன் ஒர்க்கு. இந்த saree ஃபுல்லாகவுமே வந்து பார்த்தோம்னா நமக்கு ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு. இது வந்து கிளிட்டர் டைப்பில் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க்கு. அதே மாதிரி வந்துட்டு நமக்கு பார்டர்லேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலில் நம்ம வந்து ஒரு பிளாக் கலர் ஜார்ஜெட் saree வந்து பார்த்துருப்போம். ஸோ அதில் எப்படி இந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணி கீழே வந்து லேஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்களோ ஸோ இங்கேயும் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. இந்த சாரீக்கும் அதே மாதிரி தான் வந்து ப்ளவுஸ் வந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து யூஸ்வலாகவே வந்து meeshoவில் வரக்கூடிய எல்லா சாரீக்கும் வந்துட்டு இந்த டைப் மெட்டீரியலில் வந்து ப்ளவுஸ் கொடுக்குறாங்க. இது வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்க மாட்டேங்குது. நம்ம ஸ்டிச் பண்ணும்போது வந்துட்டு நிறைய டியர் ஆகிறதுக்கான சான்சஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கு பதிலாக நாம் ஆல்டர்னேட்டிவாக வேறு ஒரு ப்ளவுஸ் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து ரிச் லுக் கொடுக்கும். கான்ட்ராஸ்ட்டாக நம்ம ப்ளவுஸ் யூஸ் பண்ணும்போது இன்னும் ரிச் லுக்காகவே இருக்கும். ஸோ ப்ளவுஸ்லேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு சைட் மட்டும் வந்திருக்கு. ஸோ இந்த saree வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 379க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயே கலர் வேரியன்ட் இருக்கா அப்படின்னா நிறைய கலர் வேரியன்ட் இருக்குது. நான் இந்த கலர் பர்டிகுலராக வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
இந்த saree wear பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த சாரியோட லிங்க் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் இது வரைக்கும் நாம ரிவ்யூஸ் கொடுத்த எல்லா ப்ராடக்ட்டோட லிங்க்குமே வந்துட்டு நம்மளுடைய சேனலோட யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அங்கேயும் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக ரிவ்யூஸ் கொடுக்கறக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.